Welcome to the Human Expert Tamil. I am your Rajkumar Pandian, psychologist. Yes, இதனுடைய அடிப்படையில் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன? Child psychology. தினமும் 6 மணிக்கு உங்களை வந்து இந்த மாதிரி வேரியஸான டாபிக்ஸில் உங்களை மீட் பண்ணுவதில் எனக்கு மகிழ்ச்சி. உங்களுக்கும் மகிழ்ச்சியா? மகிழ்ச்சினா ஒரு வெற்றி குறி போடுங்களேன், ஒரு லைக் போடுங்களேன். எஸ், ஓகே. மொதல் விட நம்மளுடைய சேனல் நல்லா டெவலப் ஆகிருக்கு. முதல்ல வந்து 10-15 வியூஸ் தான் வரும். இப்போ ஒரு 100 வியூஸ் கிட்ட வரைக்கும் வந்திருக்கு. ஃபைன், பரவாயில்ல. ஆல்மோஸ்ட் நம்ம வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆல்மோஸ்ட் நம்ம வந்து we are crossing near by 1800 videos அப்படிங்கிறது போட்டுக்கிட்டு இருக்கோம். முழுக்க முழுக்க சைக்காலஜி ஓரியன்டான விஷயங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான நிறைய வீடியோஸ் அப்படிங்கிறது இருக்கும். போய் பாருங்கள் அந்த வீடியோ முடிச்சுட்டு. Okay, so today we are gonna discuss about the sensitive kids. school லேருந்து ஒரே கம்ப்ளைண்ட்டாக வருதுப்பா. என்ன கம்ப்ளைண்ட்னா, சைல்டு வந்து ரொம்ப லோ டெம்பராக இருக்கிறான், சின்ன சின்ன விஷயத்துக்கு வந்து கோவப்படுறான், சின்ன சின்ன விஷயங்களும் பக்கத்தில் கூடிய பையனை வந்து துன்புறுத்த ஆரம்பிச்சிடுறான். இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது. உங்களுடைய பொண்ணு இப்படிப்பட்ட ஒரு ஆளாக இருக்கிறா, நிறைய கம்ப்ளைண்ட்டுங்கிறது வந்துக்கிட்டே இருக்குது. It's all about the behavioural problem of your child இருக்குது. அதான் பிரச்சனை. எந்த விஷயத்துக்கு ஒரு கோஆப்ரேஷனே இல்லை. நான் படிக்க மாட்டேங்கிறான், ஏதாவது சேட்டை பண்ணுறான், ரொம்ப டிஃபெண்டபுளாக இருக்கிறான், திமிர் பிடிச்சவனாக இருக்கிறான். அந்த அளவிற்கு ஏன்ப்பா இது என்னப்பா சைல்டா இல்லை வேறு எங்கேப்பா எந்த மில்லில் எந்த அரிசி கடையில் போய் வாங்கிட்டு வந்தீங்கிற அளவுக்கு போய் வந்து கேட்குற அளவிற்கு வந்து உங்களுடைய குழந்தை என்பது இந்த சொசைட்டிக்கு வந்து ஒரு கோஆப்ரேஷனே இல்லாத ஒரு ஆளாக, அந்த ஸ்கூல்லையே வந்து பிரச்சனையே அந்த அளவிற்கு பிரச்சனை பண்ணக்கூடிய ஒரு ஆளாக இருக்கிறான். அப்படிப்பட்ட உங்களுடைய குழந்தையை சரி செய்வது எப்படி அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். Yes, let us go for it. இந்த ஃபஸ்ட்டு விஷயத்தை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டியது, it's a sign of temperament. டெம்பர்மெண்ட்னா என்னது? அந்த அளவிற்கு அவர்களுக்குள் வந்து ஒரு அடக்க முடியாத ஒரு ஆதங்கம் என்பது, ஒரு கோபம் என்பது அவர்களுக்குள் இருந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் தெரிந்துக்கலாம். இது ஏதோ வந்து அவன் கோவப்படுறான்ப்பா இன்றைக்கி சரியாக போய்டுறான், இல்லை ஏதோ வந்து இன்றைக்கி சரியாக போய்டும் நாளைக்கு சரியாக போய்டும்னு சொல்லிட்டு அப்படியே இது வந்து கடந்து போகக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. அவனுக்குள்ளே வந்து அதீதமான ஒரு ஆத்திரம் என்பது, அதீதமான ஒரு ஆதங்கம் என்பது ஏதோ ஒரு விஷயம் அவருக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. ஏதோ ஒரு இடத்துல அவன் ரிஜெக்ட் பண்ணப்பட்ட, ஒரு டிஸ்கிரிமினேட் பண்ணப்பட்ட, ஒரு நிராகரிப்புக்கு உள்ளான ஒரு ஆளாக அவன் உணர்கிறான். இல்லைன்னு சொன்னால் நம்ம நிராகரிச்சிருவோமோங்கிற ஒரு பயம் அப்படிங்கிறது அவனுக்குள்ளே வந்துருச்சு. அந்த அளவிற்கு நமக்கு வந்து அந்த அந்த விஷயம் வந்து இப்போ மற்றவங்க நம்மளை அக்செப்ட் பண்ணுற அளவுக்கு நமக்கு அந்த அளவுக்கு தகுதி இல்லைங்கிற அளவிற்கு அவன் நினைக்கிறான். That is what the sign of temperament. Okay, ரெண்டாவது விஷயம் அப்படிங்கிறது the wrong way of emotional ventilation. சரி, சின்ன வயசுலேருந்தே வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு எமோஷனல் வென்டிலேஷனுங்கிறது இருக்கும்ப்பா. இப்போ நீங்கள்லாம் என்ன பண்ணுவீங்க? ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹேபிட் இருக்கலாம். என்ன அப்படின்னா, உங்களுக்குள்ள அதீதமான ஒரு சோகம் இருக்குன்னு வச்சுக்கலாம். அந்த சோகத்தை நீங்கள் எப்படி வெளிப்படுத்துவீங்க? ஒரு பாட்டை கேட்டு அந்த பாட்டை வந்து நம்ம சேர்ந்து பாடுறது மூலமாக அப்படி நம்ம வந்து வெளிப்படுத்துவோம். இல்லை ஃப்ரெண்ட்ஸு கூட போய் நம்ம டூர் போகிறது மூலமாக, அந்த ஃப்ரெண்ட்ஸு கூட உட்காந்து கொஞ்ச நேரம் பேசுகிறது மூலமாக வெளிப்படுத்துவோம். சில அந்த விஷயத்தை கொஞ்சம் ப்ரொஃபஷனலாக நம்ம வெளிப்படுத்தலாம்னு சொன்னால் இந்த ஆன்லைன் கவுன்சிலிங் வர்றது மூலமாக எத்தனையோ பேர் நம்மக்கிட்ட நம்மளுடைய ஆன்லைன் கவுன்சிலிங் வரும்போது எத்தனையோ பேர் அவர்களுடைய சோகத்தை அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள். ஸோ அப்படிலாம் சோகத்தை வெளிப்படுத்தும் பொழுது அந்த எமோஷனல் வென்டிலேஷன் இருக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு வந்து ஏதோ எல்லாத்தையும் ஒரு இடத்துல நம்ம சொல்லிட்டோம், நம்மளோட எமோஷனுக்கு ஒரு ரெகக்னைசேஷன் கிடச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு திருப்தி என்பது நமக்கு இருக்கும் இல்லையா? இதே மாதிரி அந்த குழந்தை என்பது the wrong way of emotional வென்டிலேஷனை கொண்ட ஒரு குழந்தையாக இருக்கலாம். அதாவது தன்னோட எமோஷனை நான் இப்படித்தான் வெளிப்படுத்துவேன், அஸ் அ மேட்டர். எனக்கு ஒரு அட்டென்ஷன் ஒரு இடத்துல கிடைக்கல அப்படின்னா நான் என்னுடைய கோபத்தை நான் வந்து அங்கே வந்து கொட்டி தீர்த்து தான் அது மூலமாகத்தான் ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் பண்ணுவேன். என்னோடய பிரச்சனை யாரும் புரிஞ்சிக்க மாட்டேங்கன்னா என்ன பண்ணுறது? இதை விட பெரிய பிரச்சனை பண்ணுவோம்டா, இதை விட பெரிய பிரச்சனை பண்ணால் தான் என்னை யாராவது கவனிப்பாங்க, அதுக்காக நான் செய்வேன். ஓகே, என்னுடைய அம்மா அப்பா வந்து ஏதாவது வேற ஒரு விஷயத்தில் இருக்காங்கப்பா, வேற ஒரு கஷ்டத்தில் இருக்காங்க, வேற ஒரு விஷயத்தில் பிஸியாக இருக்காங்கன்னா என்ன பண்ணுவாங்க? அவங்களோட அட்டென்ஷனை அப்படியே கஷ்டப்பட்டு திருப்புறதுக்கு நான் இந்த வேலையெல்லாம் நான் செய்கிறேன். அப்போ தான் என்னோடய எமோஷனை வந்து நான் வென்டிலேட் பண்ண முடியும். என்னுடைய எமோஷனை என்ன பண்ண முடியும்? என்னுடைய உணர்வுகளை அப்பொழுதுதான் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இந்த கோவப்படுவதும் இந்த மாதிரியான ஒரு ஆதங்கப்படுவதும் அந்த மாதிரியான ஒரு விஷயத்தின் மூலமாக நான் வெளிப்படுத்துகிறேன். இதுதான் உங்கள் குழந்தையினுடைய பேக் ஆஃப் their மைண்டில் இருக்கக்கூடிய சைக்காலஜிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. Not validating their feelings, of course yes. அவங்களுடைய ஃபீலிங் அப்படிங்கிறது சரியாக வேலிடேட் பண்ணப்படாத பொழுது, சரியான ஒரு மதிப்பு கொடுக்கப்படாத பொழுது, உண்மையிலேயே நீங்கள் அந்த ஃபீலிங்ஸை வந்து அப்போதைக்கு அப்படியே ஓகேப்பா, நீங்கள் அவங்கள வந்து school லேருந்து கூட்டிகிட்டு வரும்போது வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க சொல்கிற கதையெல்லாம் கேட்குறீங்க, அவங்க ரொம்ப சோகமாக சொல்லிகிட்டு இருக்காங்க, பட் அதில் உங்களுக்கு எந்த விதமான எம்பத்தி இல்லை, இல்லை எம்பத்தி இருக்கிறத போல் நடிக்கிறீங்க, ஓகே அப்படியே ரொம்ப கருணையோடு காது கூர்ந்து கேட்குற மாதிரி நீங்கள் வந்து செய்கிறீங்களே தவிர உண்மையிலேயே அதை பற்றி ஒரு பெருசாக நீங்கள் அந்த விஷயத்தை பொருட்டாகவே எடுத்துக்கல. சின்ன பையன் தானே, நாளைக்கு சரியாக போயிடுவான்ப்பா அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஃபீலிங்ஸை ரெகக்னைஸ் பண்ணப்படாத ஒரு குழந்தையாக இருக்கும் பொழுது, இதே மாதிரி நாலஞ்சு பேர்த்துக்கிட்ட சொல்லி பார்க்குது. அதிகபட்சம் ஒரு குழந்தை 2 பேர்த்துக்கிட்ட தான் அதனுடைய ஃபீலிங்கை ஓப்பனாக சொல்லுது. யார் ஒருத்தவங்க ட்ரஸ்ட்டாக இருக்காங்களோ, நீங்களும் கவனிக்கலை, உங்களுடைய ஸ்பௌஸும் கவனிக்கலை, அப்போ என்ன பண்ணுவாங்க அவங்க? இதுக்கு நம்ம செவுத்துக்கிட்டே சொல்லிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு அந்த குழந்தை தன்னுடைய எமோஷன்ஸை தன்னுடைய உள்ளேயே தேக்கி வைக்க பழகிக்கொள்ளும். அந்த எமோஷனை எக்ஸ்பிரஸ் பண்ணாமல் போயிடும். அப்படி தேக்கி வச்ச எமோஷன்ஸ் எல்லாமே என்ன ஆக ஆரம்பிக்கும் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக அது என்ன பண்ண ஆரம்பிக்கும், அது வெளிப்பட ஆரம்பிக்கும். ஏன்னா wrong way, that's a matter. Okay, ADHD, ஒருவேளை இந்த மாதிரியான ஒரு குறைபாடு என்பது அட்டென்ஷன் டெஃபிஷியன்சி ஹைப்பர் ஆக்டிவ் டிசார்டர்னு சொல்லக்கூடிய ஒரு மாதிரியான ஒரு பிஹேவியர் சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை என்பது ஒரு குழந்தைக்கு இருக்கலாம். அட்டென்ஷன் டெஃபிஷியன்சினா என்னது? ஒரு இடத்தில் ஒரு அட்டென்ஷன் கொடுத்து ஒரு குழந்தையால் உட்கார முடியாது. நீங்கள் school இல் போய் உட்கார வச்சிங்கன்னா அவங்க பின்னாடியே வந்துடும் சாடுங்க அந்த குழந்தை மாட்டாங்க. அந்த கிட்டு வந்து அவங்க குழந்தைய உங்கள் குழந்தை வந்து கூடயே கூட வந்துடுவான். ஒரு ஹாஃப் டே வந்து அவனை தாண்ட வைக்கிறதே ஒரு பெரிய ஒரு வேலையாக இருக்கும். அந்த அளவிற்கு வந்து ஒரு அரகன் பிஹேவியர் அப்படிங்கிறது, அந்த அளவிற்கு ஒரு அட்டென்ஷன் டெஃபிஷியன்சி அப்படிங்கிறது இருக்கும். அப்படியே ஆப்போசிட்டாக வந்து அதே மாதிரி ஹைப்பர் ஆக்டிவும் இருக்கும். பயங்கரமாக வந்து ஹைப்பர் ஆக்டிவாக இருக்கும். ஏதாவது ஏறுறேன், இது பண்ணுறேன், அது பண்ணுறேன்னு சொல்லிட்டு பெஞ்சில் ஏறி யாரையாவது இது பண்ணுறேன், யார் மேலேயாவது விழுந்து ஏதாவது ஒன்று பண்ணி இந்த மாதிரியான ஒரு ஹைப்பர் ஆக்டிவிட்டி அப்படிங்கிறது ஸ்கூல்லையும் அதிகமாக நடைபெறும், வீட்லேயும் அதிகமாக நடக்கும். வீட்டில் நம்ம வந்து இப்போ சலிச்சுக்கிட்டு இருப்போம், ஸ்கூலில் சலிச்சுக்கிட்டு இருப்பாங்களா? நம்மளை தானே கூப்பிடுவாங்க. It's a matter. So இந்த மாதிரி ADHD இருக்கக்கூடிய ஒரு குழந்தையாகவும் அந்த குழந்தை என்பது இருக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கு வந்து சயின்ஸ் நல்லா முன்னேறியாச்சு, சைக்காலஜி ஃபீல்டுங்கிறது நல்லா முன்னேறிடுச்சு. இது வந்து it's a well treatable அப்படிங்கிறதை தயவுசெய்து தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் நம்ம ட்ரீட் பண்ணி கவுன்சிலிங் மூலமாக நம்ம கொண்டு வந்துடலாம். No worry. Okay, இதுக்கு என்னென்ன பண்ணுறதுங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். What to do. That is a play therapy is a great thing. Play therapy அப்படிங்கிறது மற்றவர்களிடமிருந்து ஒரு சோசியலி ரெகக்னைசபிளான ஒரு ஆளாக உங்களுடைய குழந்தையை மாற்றுவதற்கு உதவுகிறது. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு 4 பேருக்கு கூட விளாட்றாங்க அப்படின்னா அப்போ அந்த 4 பேரும் என்னை வந்து விளையாட்டுக்கு சேர்த்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதே ஒரு பெரிய ரெகக்னைசேஷன் தான். You need understand. Okay, அந்த குழந்தைக்கு அந்த ஒரு ரெகனைசேஷனுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. பல நேரங்களில் அதை நம்ம செய்கிறதே இல்லை. பல நேரங்களில் 4 பேர்த்து கூட நம்மளுடைய குழந்தை விளையாட பார்த்துருச்சு அப்படின்னாலே நம்மளுடைய குழந்தையினோட எதிர்காலம் நம்ம கண்ணுக்கு வந்தது. ஓ, 4 பேர்த்து கூட நம்ம குழந்தை சேர்ந்து விளையாடுது, அப்போ என்ன அர்த்தம்? அந்த குழந்தை படிக்காமல் 4 பேர்த்து கூட சேர்ந்து அவன் நாசமாக போக போகிறான்னு அர்த்தம். அவன் 4 பேர்த்து கூட வருங்காலத்தில் டாப் அடிக்க போகிறான், ஒன்றும் இல்லாமல் பண்ண போகிறான். ஸோ குழந்தை என்பது தனியாக இருந்தால் தான் அது இன்டெலிஜென்ட்டாக இருக்க முடியும். 4 பேர்த்து கூட சேர்ந்து இருந்தால் என்ன ஆகுறது, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ராங் ஜட்மெண்டலால் அந்த குழந்தையை சோசியல் ஐசோலேட் பண்ணியே வைத்து கொண்டிருப்பதால் நாமளும் அந்த குழந்தையோட ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கிறதில்ல, மற்றவர்களும் புரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகளை நம்ம கொடுக்கறதில்ல. ஒரு ரெகக்னைசபிளாக புரிஞ்சுக்கிறதுக்கு அந்த ரெகக்னைசபிள் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கே அந்த குழந்தைக்கு இல்லாமல் போகும் பொழுது வாழ்க்கையை வெறுத்து ஒதுக்கக்கூடிய, வாழ்க்கையை வெறுத்து போகக்கூடிய ஒரு ஆளாக ஒரு அந்த குழந்தை என்பது மாறுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த குழந்தை சிறு வயதிலேயே ஒரு டிப்ரெஷனுக்கான எல்லா விதமான சிம்டம்ஸும் பெற்ற சோசியல் விட்ராயல் மாதிரி எந்த விஷயம் எனக்கு வேணாம், எதுலையும் எனக்கு இன்ட்ரெஸ்ட்டில் போய் தொலைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு குழந்தையாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போ என்ன செய்யணும்? ப்ளே தெரப்பி மூலமாக நம்மளோட என்னதான் நம்ம அந்த ஃபீலிங்ஸை நம்ம புரிஞ்சுக்கிட்டாலும் கூட அந்த சரிவர அந்த குழந்தைகள் இருக்கக்கூடிய அந்த குழந்தைகள்லாம் அவர்களை ரெகக்னைஸ் பண்ணி ஏற்றுக்கிட்டா தான் அந்த ஒரு ரெகனைசேஷன் தான் ஒரு பெரிய ஒரு ரெகனைசேஷனாக அந்த குழந்தைக்கு வந்து இருக்கும். ஸோ அப்படி வந்து அவங்க கூட சேர்ந்து விளையாடும் பொழுது, அவங்க கூட சேர்ந்து இது பண்ணும் பொழுது அவருடைய மிஸ்டேக்ஸ் எல்லாம் வந்து மற்றவர்கள் எப்படி பார்க்குறாங்க, ஏன்னோ சரி பரவாயில்ல விடு, இந்த மிஸ்டேக் தானே பண்ணியிருக்க, பரவாயில்ல விடு, மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த குழந்தைக்கு பரவாயில்லையே, அப்போ நம்மளுடைய மிஸ்டேக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி சொல்லும் பொழுது, எக்ஸ்பிரஸ் பண்ணும் பொழுது அக்செப்ட் பண்ணப்படக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். அதே மாதிரி யாராவது ஒருத்தவங்க கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்கன்னா அவன் அப்படி தான் கிரிட்டிசைஸ் பண்ண, நீ விட்டுரு அப்படின்னு சொல்லும்போது பரவாயில்லையே, அப்போ நம்மளை ஒருத்தவங்க கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க அப்படின்னாலும் இன்னொருத்தவங்க சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் இருக்குங்கிற மாதிரி பலவிதமான என்வாயர்மெண்ட்லேருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் என்பது சைக்கலாஜிக்கலாக அந்த குழந்தைக்கு நிறைய இருக்கிறது. ஸோ அதனால் play therapy is very important thing. Family therapy. Family தெரப்பினா என்ன? நாலு நம்மளுடைய ஃபேமிலி எல்லாம் உட்காந்து பேசுகிறது. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு என்ன பண்ண வேண்டியது இருக்குன்னா, த்ரூ the counselling மூலமாக தான் இந்த விஷயத்தை செய்ய வேண்டியிருக்கு. ஓகே, ஏன்னா இந்த ஃபேமிலி தெரப்பியில் வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத அந்தந்த ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ஃபேமிலியும் வந்து யூனிக்கான பிஹேவியர் இருக்கிறனால அந்த பிஹேவியர் அனலைஸ் பண்ணி தான் நம்ம சொல்ல முடியும். அந்த ஃபேமிலி தெரப்பி எப்படி செய்கிறது அப்படிங்கிறது வந்து இதான எங்களுடைய நம்பர், நீங்கள் தாராளமாக கால் பண்ணலாம். த்ரூ the online counselling மூலமாக அந்த ஃபேமிலி தெரப்பி எப்படி எப்படிலாம் செய்யலாம் அப்படிங்கிறத after understanding your after we understood your all of your பிஹேவியரை வச்சு நாங்கள் வந்து சொல்லுவோம். அதை வந்து நீங்கள் செஞ்சு பார்க்கலாம்.
Art therapy, அவர்களுள்ள இருக்கக்கூடிய கிரியேட்டிவ் மைண்ட் செட், அவர்கள் என்னென்னலாம் நினைக்கிறாங்களோ அந்த விஷயத்தை செய்து பார்க்கலாம்ங்கிற ஒரு ஸ்பேஸ் அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடைக்கும் பொழுது, ஒரு எல்லாத்தையும் கிரிட்டிசைஸ் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயங்கிறது இல்லை. ஒரு தனி ஒரு ப்ரைவேட் ஸ்பேஸ் கிடைக்குது. நான் என்ன நினைக்கிறேனோ ஒரு கிளேவை வச்சோ ஒரு சின்ன பொம்மையை வச்சோ நான் என்ன வேணாலும் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு சுதந்திரத்தை நீங்கள் அவர்களுக்கு கொடுக்கும் பொழுது, த்ரூ the art therapy மூலமாக கொடுக்கும் பொழுது, நீ என்ன படம் வேணாலும் வரையலாம், இந்த படம் தான் வரையணும், அது இப்படி தான் வரையணும், மூக்கு இப்படி இருக்கணும், கை இப்படி இருக்கணும், கால் இப்படி இருக்கணும்ன்ட்டு எந்த ஒரு மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லாமல் நீ என்ன வேணாலும் வரையலாங்கிற மாதிரி ஒரு ப்ரைவேட் ஸ்பேஸ் அவர்களுக்கு கொடுக்கும் பொழுது அவர்களுடைய கிரியேட்டிவ் மைண்டெல்லாம் வந்து அங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்த்து அதுக்கான ஒரு ரெகனைசேஷனை அவர்களுக்கு அவர்களாகவே அந்த ரெகனைசேஷனை அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். That's a matter. Okay, yeah, வேறு என்ன சொல்லிட போகிறோம்? Counselling will be the best way. That's a matter. இது மாதிரி நிறைய விதமான விஷயங்கள் அப்படிங்கிறது த்ரூ the உங்களுடைய பிஹேவியர் அனலைஸ் பண்ணியே வந்து அதை வந்து நாம் வந்து அந்த விஷயங்கள்லாம் சொல்லும் பொழுது இது it's very beautiful திங்காக இருக்கும். அதெல்லாம் த்ரூ the online counselling மூலமாக நீங்கள் செய்யலாம். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு வீக்லி ஒரு 2 hours அப்படிங்கிறத நீங்கள் ஒதுக்குனீங்கனாலே போதும். ரொம்ப சிம்பிளாக இந்த விஷயத்தை வந்து நீங்கள் ஈஸியாக வந்து ஒரு 1.5 மந்த்லேருந்து இதுலேருந்து ஈஸியாக உங்களுடைய குழந்தையை வெளியே கொண்டு வந்துட முடியும். ஈவன் ADHD இருந்தாலும் கூட அதை வந்து என்ன பண்ண முடியும், வெல்லாக ட்ரீட் பண்ண முடியும். That's a matter. So thank you so much. Rajkumar Pandian from the Human Expert Tamil YouTube channel. That is what.